இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல், மகா பிரதோஷம் அன்று அபிஷேக பிரியரான சிவனுக்கு எந்த பொருள் கொண்டு அபிஷேகம் செய்தால் என்ன நன்மை என்பது பற்றி. தண்ணீர் நல்ல சிந்தனை, வாசனை திரவியம் ஆயுள் விருத்தி, சந்தனம் செல்வம், கரும்புச்சாறு இளநீர் வசதியான வாழ்க்கை, பால் நீண்ட ஆயுள், தயிர் குழந்தை பேறு, நெய் மோட்சம், பச்சரிசி மாவு கடன் நிவர்த்தி, தேன் சங்கீத ஞானம், சர்க்கரை எதிரி பயம் தீரும், வாழைப்பழம் பயிர் விருத்தி, திராட்சை உடல் நலம், பலாப்பழம் அனைவரையும் ஈர்த்தல், மாம்பழம் கஸ்தூரி மஞ்சள் வெற்றி, மாதுளம் பழம் பகை நீங்கும், பச்சை கற்பூரம் பயம் நீங்குதல், பன்னீர் சிவலோக வாழ்வு, அன்னம் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், பஞ்சாமிர்தம் செல்வம், திருநீறு எல்லா நலனும் பெற.